ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? நம்ம பொதுவாகவே ரோஸ் செடியா, மல்லிகைப்பூ செடியா, ஜாதி பிச்சியா, எந்த செடியாக இருந்தாலும் சரி, தண்ணி ரொம்ப இருந்துச்சுன்னா ஊற்றக்கூடாது, பார்த்துக்கிறணும். சில முக்கியமான செடிகளெல்லாம் பார்த்துக்கிறணும். தண்ணி இருக்கையில் நீங்கள் ஊற்றாதீங்க, ஒரு நாள் விட்டு கூட ஊற்றிக்கிறலாம். நல்லா கொஞ்சம் காஞ்ச பிறகு தண்ணி ஊற்றுங்களேன், அந்த செடிக்கு நல்லா வேர் நல்லா போகும். ஓகேயா? இப்போ இதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது இந்த செடியில். என்னடா துளிர்களை காணோமே அப்படியே நிற்கிதேன்னு பார்க்கும்போது இந்த அஸ்வினி பூச்சி இருக்குது. இதில் எப்படி தாவுச்சுன்னு தெரியலை. அதாவது அந்த மூணாவது வருஷம் அந்த மே வரிசையில் தான் அந்த இது இருக்குது, காஷ்மீர் ரோஜா இருக்குது. அது எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி விட்டாச்சு. எப்படியாவது தாவிடுறாங்க அந்த அஸ்வினி பூச்சி. அஸ்வினி பூச்சி இருந்தாலும் நம்மளுக்கு துளிர் முட்டு எதுவுமே அந்த அளவுக்கு வராது. துளிரே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சந்தேகப்பட்டு டக்குன்னு நீங்கள் இப்படி எடுத்து பாருங்களேன், அப்போ உங்களுக்கு அஸ்வினி பூச்சி இருக்கும். ரொம்ப கருப்படிச்சிருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது, செடியவே வீணாக்கிரும். நம்மளுக்கு தெரியும்ல எவ்வளோ நாள் துளிர் வரலைன்னா செடியை பின்னுக்கு திருப்பி பார்த்துக்கிறோங்க. ரோஜா செடியிலேருந்து ஒரு இது இந்த பூவை எடுத்ததோட டக்குன்னு நம்மளுக்கு வந்து துளிர் வராது. அது பாருங்கள், ஒரு வாரம் பாருங்கள், பார்த்துட்டு துளிர் வரலைன்னா மறுபடியும் கட்டிங் பண்ணி விடுங்க, அது வந்துடும். ஓகே, இல்லைன்னா மஞ்சத்தூள் வச்சு விடுங்க. சில நேரத்தில் மஞ்சத்தூள் வச்சும் நம்மளுக்கு வராது. அப்போ மறுபடியும் அதை கட்டிங் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். செஞ்சு பார்த்துக்கிறேங்க. ஓகே, சில இதில் துளிர் இருக்கும், சில இதில் துளிர் இருக்காது. நம்மளுக்கு எல்லாத்துலையும் துளிர் இருந்தால் நல்லா இருக்கும்ல. இப்போ நம்ம அந்த இலையெல்லாம் லேசாக கட்டிங் பண்ணி விட்டுட்டோம். இந்த துளிர் வராமல் முட்டு வராமல் இருந்துச்சு. அதை ஒரு செடிக்கு வந்து நான் வந்து கட்டிங் பண்ணி விட்டுருக்குறேன். இப்படி கட்டிங் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் நம்மளுக்கு புது புது துளிர் வரும். ஓகே, அதுக்கு தான் செஞ்சுருக்கு. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரோஜா செடியில் வந்து இந்த காஷ்மீர் ரோஜா இந்த செடிக்கு தான் முத முத வந்து அஸ்வினி பூச்சி வந்துச்சு. அப்புறம் நான் பார்த்துட்டு இலையில கட்டி பண்ணி விட்டு, அப்புறம் தண்டை கட்டி பண்ணி விட்டு நல்லா முட்டுக்கெல்லாம் அந்த வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த இலையில 1 2 இருக்கிறது மற்ற செடிக்கு தாவுறாங்க. இதை பார்த்தீங்களா எவ்வளோ நெருக்க முட்டு பூ இருக்குண்டு. நம்ம இந்த செடி வந்து ஆன்லைனில் வாங்கினோம். 2 செடி வாங்கினோம், வெள்ளையும் இதுவும். இது தேறிடுச்சு, வெள்ளை வந்து போயிடுச்சு. இப்போ இந்த ரோஜா பூவெல்லாம் நம்ம நாளைக்கு எடுத்துருவோம். ஒரு முட்டு வேற பாருங்கள் உடஞ்சி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அது ஏதாவது படும், ஏதாவது போடையில் ஏதாவது பட்டுரும், இது பண்ணிடும். இதில் வந்து டபுள் ரோஸ் அந்த ஆரஞ்சு கலர் இருக்குல்ல, அதில் வந்து 1 2 இதில் வந்து நம்மளுக்கு துளிரே இல்லை. நிறையா பக்கெல்லாம் இருக்குது, ஊடு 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 இதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து இந்த ஒரு குச்சியில் வந்து நம்மளுக்கு எதுவுமே இல்லை. கீழே அதை பொத்துக்கிட்டு அந்த நடுவுக்கு ஒன்று வந்திருக்கு, அதில் முட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஆனால் வந்து இல்லை. சில இதில் பூவை கட்டிங் பண்ணி விட்டும், சில இதில் வந்து துளிர் இல்லை. அந்த மாதிரி துளிர் இல்லைன்னா நம்ம என்ன செய்யணும், அதை கட்டிங் பண்ணி விட்டுறணும். கொஞ்சம் ஒரு 2 இஞ்சிக்கு கீழே அப்படி ஒரு இஞ்சிக்கு கீழே அப்படி கட்டிங் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு துளிர் வந்துடும். அதே மாதிரி இலை பின்னுக்கெல்லாம் நீங்கள் திருப்பி பார்த்துக்கிறணும், அஸ்வினி பூச்சி இருக்கான்னு. ஸ்டார்டிங்லேயே அதை வந்து எடுத்து தூர தூக்கி போட்டுருங்க, இல்லைன்னா தண்ணிக்குள்ளே போட்டுருங்க, அது அப்படியே செத்து போயிடும். ஓகேயா? இதுக்கு வந்து எறும்பு பொடி போடலான்னு சொல்கிறாங்க. நான் என்ன ட்ரை பண்ணி பார்க்கல. நீங்கள் யாரும் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
அப்புறம் வந்து இது வந்து பாருங்கள், இந்த அடியில் நல்லா துளிர் வருது. இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம போடுற வந்து உரங்கள் வந்து நம்மளுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த அஸ்வினி பூச்சி வந்து நம்மளுக்கு இப்படித்தான் இருக்கும் பாருங்களேன். மொத மொத வரும்போது நம்மளுக்கு இலைக்கு பின்னுக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் தான் அவங்க வந்து இலையை கருப்பாக்குவாங்க, தண்டை கருப்பாக்குவாங்க. ஓகேயா? இந்த செடிக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஒன்று கட்டையாக கட்டிங் பண்ணி விடணும், இல்லைண்டா வந்து என்ன செய்யணும், ஒட்டு போடணும். எது சரியாக வருதோ அதை செய்யலாம். ஓகே, இப்போ வாங்க ஒரு பயிர் ஊக்கியை பற்றி பார்க்கலாமா? இது வந்து பூசணிக்காய். ஓகே, ஒரு சின்ன பூசணிக்காய், ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்குள்ள குட்டி பூசணிக்காய். ஒன்றை கூட்டுக்கு யூஸ் பண்ணியாச்சு, இன்னொன்று அப்படியே இருந்துச்சு. அது என்னென்னா அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே கை வச்சு பார்த்து அப்படியே உள்ளுக்கு போச்சு. அதோட என்ன செய்ய தண்ணியில் போட்டு அப்படியே கரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து ஒரு 2 நாளைக்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். மல்லிகைப்பூ, ஜாதி பிச்சி எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். ஓகே, இது வந்து பூசணி, அதாவது மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கிக்காயின்னு சொல்லுவோம்ல அது. ஓகே, நல்லா மாம்பழம் மாதிரி நல்லா நையுது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, பூசணிக்காய் இப்படியா அப்படின்ட்டு. அதில் கொஞ்சம் தண்ணியை, கழனி தண்ணி, சோறு வடித்த தண்ணியை வைங்க, ஊற்றுங்க. ஊற்றி கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நாளைக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செடிகளுக்கு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் புளிக்கட்டுமே, அப்புறம் செடியை கொடுத்துக்கலாம். இப்படியும் கொடுக்கலாம், ஒரு கிளாஸ் கொடுக்கணும். சரி, கொஞ்சம் புளிச்சோன்னா கொடுப்போமே. இப்போ தான் நம்ம கழனி தண்ணி, சோறு தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கிறோம். அதனால் இது ஒரு 2 நாளைக்கு புளிக்கட்டும். புளிச்ச அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தீங்கன்னா போதும் உங்கள் செடிக்கு. நான் ரொம்ப நாளாக மஞ்சள் பூசணியை வந்து கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சேன். அது என்னென்னா நம்மளுக்கு இது வந்து நல்லா வசமாக வந்து மாட்டிக்கிருச்சு. இப்போ இதை புளிக்க வச்சு கரெக்டாக 3 நாள் ஆயிடுச்சு. நீங்கள் திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, அப்படியே புளிச்சு போய் நல்லாவே நிற்கிது. அதோட சேர்ந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே கொடுத்துடக்கூடாது. தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொடி ரோஸு, நாட்டு ரோஜா, மல்லிகைப்பூ செடி எல்லாத்துக்கும் நான் வந்து கொடுக்குறேன். ஓகே, நீங்கள் எல்லா வகையான செடிகளுக்கும் இதை கொடுக்கலாம். காய்கறி செடி, பூச்செடி எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொடுத்து பாருங்களேன். பரங்கிக்காயை நான் நினச்சேன் எடுத்து அரைச்சி தான் கொடுக்கணுன்ட்டு, அது அதுவாகவே கரெக்டாக கனிஞ்சிருச்சு, அதனால் கொடுத்தாச்சு.
நம்ம கீழே வந்து காஷ்மீர் ரோஜா, நாட்டு ரோஜாலாம் இருக்குது. நம்ம ஒரு 4-5 நாளாக செடி பக்கம் போகாதனால அந்த ரோஜாப்பெலாம் எல்லாம் பூத்து எல்லாம் உதிர்ந்துருச்சு. உங்களுக்கு அப்படியே முட்டோடு எடுக்கலான்னு பார்த்தா எனக்கு முடியலை. காஷ்மீர் ரோஜாவும் எடுத்துருக்கிறேன், இது எடுத்து இது கீழே உள்ள பூ. ஓகேயா?
நம்ம செம்பருத்தி சில செடியெல்லாம் கட்டிங் பண்ணி விட்டோம். கட்டிங் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது. இப்போ தான் ஒரே ஒரு பூ வந்திருக்கு. அது பூ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுக்கு செம்பருத்தி பார்க்கவே நல்லாவே இருக்குது, ரோஜா பூ மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே அறநெல்லி இருக்கும். அறநெல்லிக்கு நான் உரங்கள் போட்டு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. நான் உரங்கள் போடவே செய்கிறதில்ல. ஆனால் காப்பு குறையவே இல்லை. நல்லாவே நம்மளுக்கு வந்து நல்லாவே காய்க்குது அறநெல்லி. சாப்பிடத்தான் இங்கே ஆள் இல்லை. நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க யாருமே இதை எடுத்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கிராமத்துலேருந்து யாராவது மகளுக்கு வீட்டுக்கு வந்தாங்கன்னா எடுத்து எடுத்து கொண்டு போய் சாப்பிட்றாங்க. மற்றபடி இது யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியலை. நான் இப்போ வெள்ளை ரோஜாவை வெளியில் தான் வச்சுருக்கிறேன். வாசலுக்கு எதிர்க்க உள்ளுக்கு தான் வச்சுருக்கிறேன். வெயில் மழை எல்லாத்துலேயும் பழக்குவோம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து வீட்டு முன்னுக்கு வைக்கலாமான்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு யாராவது பெரியவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகேயா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாம். Happy gardening.